இஸ்ரவேலருக்கு உபத்திரவம் அதிகமான போது அவர்களுக்கு ஜெயம் சமீபமானது. மிகவும் ஒடுக்கப்பட்டார்கள். கர்த்தர் எழுந்தருளி மோசேயை அனுப்பி நமக்கு தெரியும். உபத்திரவம் அதிகமான போது நேற்று இரவுல பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை அப்படியே எழுத வைத்தார். உங்க வாழ்க்கையில நீங்க உபத்திரவத்தின் பாதையில் தான் நடக்கிறீங்க, துன்பத்தின் நடுவில் தான் நடக்கிறீங்க. ஆனால் இது அதிகமாகிற ஒரு நிலையில நீங்க வந்துட்டீங்கன்னா, இந்த வார்த்தை எத்தனை பேர் நம்பி உங்களுக்கு எடுக்கிறீங்கன்னு தெரியல. இது பரிசுத்த ஆவியானவர் தந்த வார்த்தை. கர்த்தர் நியமித்த பாதையில் நடக்கிற உள்ளமே, கர்த்தருடைய வசனத்தை நம்பி வாழ்கிற உள்ளமே, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த உபத்திரவம் உண்டு, அதுல நீ பழகிட்ட பழகிட்ட. ஆனால் அது அதிகமாகுது. அதிகமாகும் போது மோசேயை போல ஏன் இந்த வாழ்க்கை என்கிற நிலைமைக்குள்ள வருகிறோம். உங்க வாழ்க்கையில உபத்திரவம் அதிகமாகிறதா? உங்களுக்கான ஜெயம் சமீபமாய் வந்துவிட்டது. நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி.